வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கங்க. நான் கரூர். ஹலோ, நான் கரூர்லேருந்து பேசுகிறேங்க.
யாருக்காகம்மா பார்க்க போறீங்க?
நான் என் மருமகனுக்காக பார்க்க போகிறேங்க.
அவங்க பெயர் சொல்லுங்க.
அவர் பேர் முத்துராமனுங்க.
அவங்க பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
பிறந்த தேதி பதினான்கு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது.
பதினான்கு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. பிறந்த நேரம்
ஒன்பது இரண்டு பதினைந்து பிஎம் பிஎம் பிஎம்
இரண்டு பதினைந்து பிஎம்ங்களா? பிறந்த இடம்மா?
பிறந்த இடம் கரூர்.
கரூர். ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
மேஷ ராசி, அஸ்வினி மூணாம் பாதம், சிம்ம லக்கினம்.
என்ன கேள்வி கேட்கணுமா?
அதாவது நான் ஒரு மார்ச் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலுல குருஜிட்ட ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் பார்த்துருக்கேங்க. இப்போ வந்து அவருக்கு ராகு திசை நடக்குது.
சரிங்கம்மா. ராகு தசையில் இப்போ அவருக்கு புதன் புக்தி நடக்குது.
ஆமாங்க, புதன் புத்தி நடக்குது.
சிம்ம லக்னத்திற்கு வராத வரக்கூடாத ராகு தசை நடக்குது சிம்ம லக்னத்துக்கு. ஆனால் சுபத்துவமாக இருக்கிறார்.
ம் ஆமாங்க குருஜி.
சுபத்துவமாக இருக்கிறாரு. பொதுவாகவே ராசிநாதன் லக்னாதிபதி உச்சமாகி ராகுதசை நடந்தால் பெரிய அளவில் சோதனைகள் இருக்காது, தாங்கக்கூடிய அளவில் இருக்கும். ஆனால் இதுவே கொஞ்சம் வித்தியாசமான ஜாதகம். லக்னாதிபதி உச்சமாக இருக்கிறார்.
ம்
உங்களுக்கு இப்போ சிம்ம லக்னம் நீங்கள் இந்த இந்த அளவுக்கு சொல்லும்போது உங்களுக்கும் கொஞ்சம் ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கும், கொஞ்சம் நாலேஜ் இருக்குது.
ஆமாங்க குருஜி.
சரி, இங்கே பாருங்கள், சிம்ம லக்னத்திற்கு சூரியன் உச்சமாக இருக்கிறார்.
ஆமாங்க குருஜி. ஆ சொல்லுங்க. ம் சரிங்க குருஜி.
ஆனால் அமாவாசை சந்திரனோடு சேர்ந்து பலவீனமாக இருக்கிறார்.
ஆமாங்க குருஜி.
ரெண்டாவது சனியோடும் சேர்ந்து தன்னுடைய உச்ச பலத்தை இழந்திருக்கிறார்.
ஆமாங்க குருஜி.
இதுக்கு சனிக்குத்தான் நீச்சபங்க ராஜயோகம், சூரியனுக்கு இல்லை.
பாவத்துவமாக இருக்காரு. ம் ஆமாங்க குருஜி.
சூரியன் அங்கே வலுவை இழந்திருக்கிறார்.
ஆமாங்க குருஜி.
இந்த இடத்துல ராகுதசை எப்போவுமே கடக சிம்ம லக்னத்திற்கு ராகுதசைகள் இருள் தசைகள். ராகுதசை சனி தசை பெரிய நல்ல பலன்களை செய்யாது,
சரிங்க குருஜி.
பெரிய நல்ல பலன்களை செய்யாது.
ம்
ஆன்லைன் கன்சல்டேஷனில் கூட இதைத்தான் சொல்லியிருப்பேன். ஆனால் ராகு சுபத்துவமாக இருக்குது.
ஆமாம் ஆமாங்க குருஜி.
ராகு சுபத்துவமாக இருக்கிறார்.
இப்போ குருஜி நான் சொ
சுபத்துவமாக இருந்தால் சொல்லுங்கம்மா.
குரு இப்போ வந்து குரு கேது வந்து நேராக பார்க்குறாங்க. ராகுவை குரு நேரா ராகுவை பார்க்குறாங்க குருஜி.
கேது பார்க்கல, குரு பார்க்குறாரு, சுக்கிரன் சேர்ந்துருக்கிறார்.
ஆ குரு பார்க்குறாரு.
கேது ராகுவை பார்க்குறாருன்னு சொல்லக்கூடாது. ம்
குரு பார்க்குறாருங்க குருஜி.
ம்
ஆனால் என்னன்னா பல கோடி கடன் ஆயிடுச்சுங்க குருஜி.
ம் ம்
அப்புறம் ரெண்டாவது பொண்ணும் பேத்தி பெரிய பேத்தி இறந்துட்டாளுங்க இதே ராகு திசையில ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
ம் ம் சுக்கிரனை பாதிச்சதுனால பெண்களால் மன அழுத்தம், மன வருத்தம். சரி.
இப்போ ஒரே ஒரு பேத்தி மட்டும்தான் இருக்கிறா.
ம்
இப்போ என்னன்னா வீடும் ஜப்தியில இருக்குது, ரெண்டாவது கோயில் கேஸ்ல இருக்குது, ரெண்டு பக்கமும் கேஸ்ல இருக்குது.
ம் ம் ம்
எங்களால கடன் சமாளிக்க முடியல.
ம்
ரெண்டாவது வீடும் வந்து எங்களால அதாவது இப்ப என்னன்னா சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், அந்த ஒரே நிலைமையில தான் இருக்கிறோங்க குருஜி.
அம்மா, நான் சொன்ன மாதிரி சிம்ம லக்னத்துக்கு ராகு தசை வரவே கூடாது.
ம் ஆமாங்க குருஜி.
லக்னாதிபதியோட பலத்தினால வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க, அவ்வளோதான்.
இப்போ ம் இப்போ வந்து இந்த கடன் இந்த ராகு திசையில தீந்துருங்களா?
ராகு திசையில் கண்டிப்பாக குரு தசை இவருக்கு நல்ல யோக தசை, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. குரு கேள யோகத்தில் இருக்கனால எல்லாத்தையுமே ரெக்கவர் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு.
ம் ஆ
ஆனால் இப்போ தான் ராகு தசை புதன் புக்தி முடிய போகுது. கேது புக்தியிலிருந்து தான், கேது தான் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ பு புதன் புக்தி வரைக்குமே நல்லதுகள் நடக்காது.
ஆ சரிங்க குருஜி.
புதன் புக்திக்கு அப்பால கேது வந்து வர்ற வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஆரம்பிக்குது.
ஆ ஆமாங்க குருஜி.
பெண்களால் பிரச்சனை, பெண்களால் பிரச்சனை, ஒரு பெண் குழந்தைய பெண்களால் பிரச்சனை,
கேது புத்தி ஆரம்பிக்குதுங்க. என்ன குருஜி? ஆ சரிங்க குருஜி.
ஒரு பெண் குழந்தைய கொண்டு போயிடுச்சு,
ஆமாங்க குருஜி.
வீடை கொண்டு போகும்.
ஒரே ஒரு பேத்தி இருக்கிறாளுங்க.
ஆமாம், வீடை கொண்டு போகும், காரை கொண்டு போகும், இதெல்லாம் முழுகாது, அதாவது கையை விட்டு போயிடாது.
ஆ சரிங்க குருஜி.
லக்னாதிபதி உச்சமாக இருக்கிறனால. ஆனால் கையை விட்டு போயிடுமோன்ற அளவுக்கு கவலைப்பட வைப்பார்.
வீடெல்லாம் எப்போ திரும்பி வரும் குருஜி? சுக்கிரன் பதினேழு டிகிரி
சுக்கிர சுக் சுக்கிர புக்தியில தாமா கொஞ்சமாவது தீர்மா தீர்வுகளே வரும், தெளிவுகள் வர்றது சுக்கிர புக்தி ஆயிடுமா.
விலகி இருக்கிறாரு.
கேதுல தான் சேஞ்சு வரும். இன்னும் ஒரு ஒரு வருஷம் பல்ல கடிச்சுக்கிட்டு இருங்க. எட்டில் மறைஞ்ச ராகு எட்டாம் அதிபதியுடைய பலனையும் செய்வார். ஆனால் குரு சுக்கிர தொடர்புகள் அவர் இருக்கு.
சரிங்க குரு. அதான் கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் அத்தனையும் சொல்றீங்கல்ல, அவ்வளவுமே நடந்ததுங்க குருஜி.
எல் எல்லாம் வந்துருமா.
விபத்து, மரணம், ம்
எட்டாம் இடத்துடைய பலன் அதானம்மா. வம்பு வழக்கு அசிங்கம் கேவலம் கடன் நோய் எல்லாம் வரும்.
அத்தனையும் நடந்தது குருஜி.
எட்டாம் இடத்துடைய பலன்களை தான் ராகு தான் இருக்கும் வீட்டின் அதிபதியைப் போலவும் தன்னை பார்த்த கிரகத்தின் அமைப்பையும் செய்யக்கூடியவர்.
ம் ம் சரிங்க குருஜி.
சுக்கிரன் வந்து சிம்ம லக்னத்துக்கு எதிரி, கடகத்தையும் சிம்மத்தையும் எதிரியாக கருதக்கூடியவர் சுக்கிரன்.
ஆமாங்க குருஜி.
அப்போ வீடு வாசல் எல்லாத்துலேயும் பிரச்சனையை கொடுப்பார். ஆனால் ஒன்றே ஒன்று நல்ல உண்மையை சொல்கிறோம்மா, சூரியன் உச்சமாக இருக்கிறார், எல்லாம் முழுகி போயிடாது.
ஆ சரி. ஆ சரி.
இழந்தவைகள் உயிரிழப்புகளை தவிர மற்ற இழப்புகள் திரும்பி வருமா.
ஆ சரிங்க குருஜி.
ஆனால் கேது இந்த ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நல்ல நல்ல வேலையாக ராகுவுக்கு சஷ்டாஷ்டகமாக யாரும் இல்லை, ராகுவுக்கு ஆறு எட்டில் யாரும் இல்லை.
சரிங்க குருஜி. ஆ சரிங்க குருஜி.
அதனால் கேது புக்தியிலிருந்து கொஞ்சம் மாற்றங்கள் வரும், முழுக்க மாற்றங்கள் வந்துடாது.
கொஞ்சம் விட்டு விட்டு வருதுங்க.
கேது புக்தியிலிருந்து கொஞ்சம் மாற்றங்கள் வருமா.
ம் சொல்லுங்க குருஜி.
சுக்கிர புக்தியில் கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆகும்.
ம் கேது பக்தியிலேருந்து கொஞ்சமா.
ஆமாம், ராகுவினுடைய கடைசி புக்திகள் சூரிய சந்திர செவ்வாய் புக்திகள் கொஞ்சம் தீர்வுகளை கொடுக்கும்.
ஆ
குருதசையில் இவர் எழுந்திருச்சு வந்துடுவாருமா, கவலைப்பட வேண்டாமா.
அது
குருதசை உண்மையிலே நல்லா இருக்கும். ராகுதசை எட்டாம் அதிபதியுடைய வேலையைத்தான் செய்யும்.
வே
சரிங்களா? ஓகே, வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
உங்களுது விட்டு விட்டு வருதுங்க.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம்.